குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே கண்ணுக்குடிப்பட்டியைச் சேர்ந்தவர்கள் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர். இன்று காலை தஞ்சை மாவட்டம் வளம்பக்குடி பகுதியில் திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த லோட் வேன் டிரைவர் கண் அசந்ததால் சாலையோரம் நடந்து சென்ற பக்தர்கள் மீது அடுத்தடுத்து மோதியது. இதில் உடல் நசுங்கி முத்துசாமி, மீனா, ராணி, மோகனாம்பாள் ஆகிய 4 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். சங்கீதா, லட்சுமி ஆகிய இருவர் படுகாயங்களுடன் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் லட்சுமி இறந்ததால் பலி எண்ணிக்கை 5ஆக உயர்ந்தது. சம்பவ இடத்தில் தஞ்சை மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத், டிஎஸ்பிக்கள் ராமதாஸ், நித்யா ஆய்வு செய்தனர். விபத்து தொடர்பாக சங்கிப்பட்டி போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.